பல்வேறு சமய மரபுகளில் நம்பிக்கை கொண்டவர்கள் அமைதி, நீதி மற்றும் சகோதரத்துவத்தை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று ஜெபிப்போம். ஆண்டவராகிய இயேசுவே, பன்மைத்துவத்தில் ஒன்றித்திருக்கும் நீர் ஒவ்வொரு நபரையுமே அன்பொழுக பார்க்கின்றீர். நாங்கள் அனைவருமே சகோதர சகோதரிகள் என்பதை உணர்ந்திடவும் ஒற்றுமையோடு வாழவும் ஜெபிக்கவும் இணைந்து பணி செய்யவும் கனவு காணவும் அழைக்கப்படுகின்றோம். நாம் அழகான உலகில் வாழ்கின்றோம், ஆனால் ஆழமான பிளவுகளால் காயமடைந்துள்ளோம். சில நேரங்களில் மதங்கள் நம்மை ஒன்றிணைப்பதற்கு பதிலாக பிரிவினைக்கு காரணமாகின்றன. எங்கள் இதயங்களை தூய்மைப்படுத்த உம் ஆவியை எங்களுக்கு தாரும். இதனால் எங்களை ஒன்றிணைக்கும் காரணிகளை நாங்கள் அடையாளம் கண்டு அதன் வழியாக எவ்வாறு பிறரை அழிக்காமல் அவர்களுக்கு செவி கொடுப்பது, ஒத்துழைப்பது என்பதை மீண்டும் கற்றுக்கொள்வோம். சமயங்களில் அமைதி, நீதி மற்றும் சகோதரத்துவத்தின் உறுதியான எடுத்துக்காட்டுகள் நமது வேறுபாடுகளுக்கு அப்பால் ஒன்றாக வாழவும் பணியாற்றவும் முடியும் என்று நம்புவதற்கு நம்மை ஊக்குவிக்கட்டும். சமயங்கள் ஆயுதங்களாகவும் சுவர்களாகவும் பயன்படுத்தப்படாமல் பாலங்களாகவும் இறை வாக்காகவும் வாழட்டும். பொது நன்மையின் கனவை நம்பகமானதாக மாற்றுவது, வாழ்க்கையுடன் இணைவது, நம்பிக்கையை தக்கவைத்துக் கொள்வது மற்றும் துண்டு துண்டான உலகில் ஒற்றுமையின் மதுவமாக இருக்க வேண்டும். ஆமேன்.